அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் பள்ளவட்டிக்கும் அரவக்குறிச்சிக்கும் பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. செம்மண் பூமி, ரெண்டு ஏக்கர் பரப்பளவு. இடத்துக்கு போகிற தடம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தார் ரோட்லேருந்து உள்ள பட்டா பாதை வந்து ஒரு இரநூறு முந்நூறு அடிக்கு உள்ளே போகணுங்க. உள் பாதையாக தான் மண் பாதை அமைஞ்சிருக்குது. தரிசு நிலம்தான். ஏக்கர் விலை பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சம் சொல்லியிருக்காங்க. ரேட்டு குறைச்சி பேசிக்கலாம். பட்டா பாதை, இந்த பாதை வந்து இதுலேயும் வர்ற தடம், இந்த த பார்க்குறது வந்து இதில் வந்து இந்த மண் பாதையில் உள்ளே வரணுங்க. ஆமாங்க, இந்த மண் பாதை தான் உள்ளே வர்ற ஸ்பேஸ் அளவுக்கு ரெண்டு ஏக்கரு. அடுத்தது இதே மண் பாதையில் ஃப்ரண்ட் போர்ஷன், அந்த ரெண்டு ஏக்கருக்கு முன்னாடி இந்த ஒரு ஏக்கரு பார்த்தீங்கன்னா அந்த கட்டாப்பு அப்படியே ஸ்கொயராக தெரியும். இந்த மண் பாதையை தாண்டி தான் அந்த ரெண்டு ஏக்கரு. அதுக்கு முன்னாடி உள்ள இடம் இது. இது ரோடு பாயிண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு இரநூறு அடி இரநூத்தம்பது அடி தான் வரும். இடம் பாருங்கள், ஒரே சதுரமாக இருக்கும். இதுவும் அதே செம்மண் பூமி தான். ஒரு ஏக்கர் பரப்பளவு. இது விலை பார்த்தீங்கன்னா இருபது லட்ச ரூபா சொல்லியிருக்காரு, குறைச்சி பேசிக்கலாங்க. ரோட்டுக்கு அருகில் இருக்கிறனால தார் ரோடு பேஸில் உள்ளதெல்லாம் இன்னும் ரேட்டு அதிகமாக சொல்கிறாங்க. பாதை வந்து இதுவும் பட்டா பாதை தான். இது ஃபஸ்ட்டு ஒரு ஏக்கரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர். ஓகே, நன்றி, வணக்கம்.